Hi, welcome to Sri Varnam Fashions. நம்ம ஷாப் கரூரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது வந்து எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் உமன். நம்ம வந்து வீக்லி சாரீக்கு ஒரு வீடியோ, அது இல்லாமல் சுடி மெட்டீரியல்ஸ்க்கு ஒரு வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க. சம்மருக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து எப்போவுமே காட்டன் வெரைட்டிஸ் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோங்க வீக்லி. அது வா இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சுங்குடி காட்டன் வெரைட்டியும் காட்டனில் பத்திக் பிரிண்ட்லேயும் சில கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. அதை நம்ம ஒவ்வொன்றா உங்களுக்கு ஷோ பண்ணுறேங்க. இப்போது ஃபஸ்ட்டு இந்த சாரீ பார்த்தீங்கன்னா காட்டன் வெரைட்டி நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு பத்திக் பிரிண்டில் வந்திருக்கு. இது பார்டரில் என்ன கலர் இருக்கோ அதுவே பல்லு பார்த்து வருங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளெயினில் பார்டர் மட்டும் உங்களுக்கு வச்ச மாதிரி இருக்கும். ப்ளவுஸு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது மெட்டீரியல். கலர்ஸ் இதில் பார்க்கலாங்க. இந்த ப்ரௌன் கலர், அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், இந்த மாதிரி வயலட், ப்ளூ கலர், அழகாக yellow with red. Next Sungudi varieties பார்க்கலாங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா அழகாக navy blue with green, blouse இந்த மாதிரி பிளெயின் வந்துருங்க. இதுதான் இதுக்கு பல்லு பார்ட். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு சுங்குடி சாரீஸில் இருக்க கலர்ஸ்லாம் பார்க்கலாங்க. இந்த மெரூன் கலர், நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா kind of blue with red, அழகாக நவாப்பிள்ளை கலர் வித் ப்ளூ. நெக்ஸ்ட் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா பெங்கால் காட்டன் மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குங்க. அழகான ப்ரௌன் கலர், உங்களுக்கு பார்டரில் இந்த மாதிரி டெம்பிள் பார்டர் வந்திருக்கு. இதுதான் உங்களுக்கு பல்லு பார்ட். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இந்த சாரீஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தர whatsapp நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அனுப்பிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. Thank you.